ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த பதிவில் ஆற்றில் எதை போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதற்கேற்ற போல் எதை செஞ்சாலுமே அதில் உள்ள லாப நஷ்டங்களை கணக்கிட்டு வாழக்கூடிய குணமுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வந்திருக்கு, என்ன சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன உங்களுக்கு பாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன செஞ்சீங்கன்னா அந்த பாதகத்திலிருந்து நீங்கள் ரிலீஸ் ஆக முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளது அமையுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களது நண்பர்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்களோ அவங்களுக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். தொடர்ந்து நாம் இந்த மாதம் இந்த ராசியில் இருக்க உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, ஒரு விஷயத்தில் நீங்கள் எந்த காரியத்தில் எடுத்தாலுமே சரிங்க, அதில் என்ன லாபம் என்ன நஷ்டம் அப்படிங்கிறத கணக்கு போட்டு வாழக்கூடியவங்க தாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்ல எல்லாமே வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட்டுட்டே இருந்திருக்குங்க. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் புலம்பிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரிய பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதம் உங்களை விட்டு அகலுதுன்னே சொல்லலாங்க. உங்களது மனம் இது வரைக்கும் தெளிவே இல்லாமல் ரொம்பவும் மன வருத்தத்தில் கஷ்டத்தில் என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் நொந்துட்டு வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. ஏன்னா நீங்கள் ரொம்பவும் உற்சாகமாக காணப்பட போகிறீங்க. ஆனாலும் கூட நீங்கள் என்னதான் மற்றவங்க பிரச்சனைக்கே போகல, நான் உண்டு நான் வேலை உண்டு அப்படின்னு சொல்லி இருந்தாலும் கூட வீண் பகை உங்களை தேடி வருங்க. நண்பர்களிடமிருந்து பிரிய வேண்டிய சூழ்நிலை கூட உங்களுக்கு உருவாகலாங்க. கௌரவ பங்கம் ஏற்படாமல் நீங்கள் உங்களது குணத்தையும் உங்களது செயலையும் கவனமாக செயல்படுத்துவது ரொம்பவும் நல்லதுங்க. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கௌரவ பங்கம் ஏற்படாமல் இருக்கிறது நீங்கள் கவனமாக எவ்வளோ விஷயங்களில் எந்தெந்த விஷயங்கள்ல இருக்கீங்களோ அதுதாங்க ரொம்பவும் நல்லது. மற்றவங்களால வீண் பழி உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால யாரையுமே நீங்கள் சட்டுன்னு நம்பிடாதீங்க. மேலும் இந்த மாதிரியான தொல்லைகள் எதுவும் உங்களை தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்கள இருந்தால் ஒரு எளிய பரிகாரம்ங்க, ஒரு சின்ன விஷயந்தான். பரிகாரம்னு சொன்ன உடனே பயந்துடாதீங்க. கந்த சஷ்டி கவசம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு படித்து முருகப்பெருமானை நீங்கள் தினம்தோறும் வணங்கிட்டு வாங்க. முருகப்பெருமான் உங்களது வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து எதிர்ப்புகளையும் விளங்கி உங்களது குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க அருள் புரிவாருங்க. மேலும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. நம்மளது வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்களை தவிர்க்க முருகப்பெருமான் உறுதுணையாக இருப்பாருங்க. மேலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. நாங்களும் உங்களுக்காக முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். முருகன் வந்துட்டு எந்த ஒரு தீய செயலையுமே அவரோட பக்தர்களை நெருங்க விடாம பார்த்துக்கிறதுல சிறந்த உறுதுணையாக விளங்கக்கூடிய கடவுளுங்க.
இந்த மாதம் கிரக பயிற்சி உங்களுக்கு மாறி மாறி அமைஞ்சிருக்கிறதுனால தாங்க இப்படி குழப்பமான சூழ்நிலை உங்களுக்கு காணப்படுது. உங்களுக்கு கிரக மாற்றம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை உங்கள் எல்லாருக்குமே கிரக நிலைகள் வந்துட்டு சுகஸ்தானத்தில் சனி வக்ரம் பயிற்சியில் இருக்காருங்க. பஞ்சமஸ்தானத்தில் ராகுவும், ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும், கலஸ்தஸ்தானத்தில் குருவும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும், பாக்கியஸ்தானத்தில் புதனும், லாபஸ்தானத்தில் கேதுவும் இந்த மாதிரி மாறி மாறி கிரக நிலைகள் உங்களுக்கு அமைய பெற்றிருக்குங்க. இதன் மூலம் ஏற்படும் நன்மை தீமைகள் என்ன அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. இதன் மூலம் உங்களது குடும்பத்தில் ஏதாவது சிறு சிறு சண்டை வர வாய்ப்பு இருக்கிறதுனால வீட்டில் கொஞ்சம் மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது குறைஞ்சு காணப்படுங்க. கணவன் மனைவி எல்லாமே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது எப்பவுமே நல்லதுங்க. உங்களது பிள்ளைகள் பற்றின கவலைகள் உங்களது மனதை போட்டு வாட்டும். சகோதரர்கள், தகப்பன் இருக்காங்க இல்லையா, இவங்க கிட்ட எல்லாமே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். இதையெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும். சண்டை வர மாதிரி பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த இடத்துலேருந்து விலகுறதே ரொம்பவும் நல்லதுங்க. பெண்களுக்கெல்லாமே சமையல் செய்யும்போது நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. எந்த ஒரு அஜாக்கிரதையாக எந்த ஒரு பொருளையும் வைக்காதீங்க. கேஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது பார்த்து யூஸ் பண்ணுங்கள். கவனமாக ஆஃப் பண்ணியிருக்குமாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. எதிலுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருந்தால் சிறப்பாக செயல்படுத்த முடியும் ஒவ்வொரு காரியத்தையுமே. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் தேவையற்ற இடர்பாடுகள் வரக்கூடுங்கிறதுனால உங்களது பார்ட்னர்களை நீங்கள் அனுசரித்து செல்லணுங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்துட்டு யாருக்காவது உங்கள் நெருங்கினவங்களுக்கு தெரிஞ்சவங்களான்றதை பார்த்து கொடுங்க. தெரியாதவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. நீங்கள் யார்ட்டையாவது காசு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயுமே நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. கொடுக்கல் வாங்கலில் வந்துட்டு பிரச்சனை வரக்கூடுங்கிறதுனால அந்த விஷயங்கள்லையுமே கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும் போதுமே நீங்கள் கொஞ்சம் மெதுவாக போங்க, வேகமாக போகாதீங்க. ஆனால் வந்துட்டு வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே வாகன வசதி வாங்கும் யோகம் இருக்குங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் வாங்கும்போது என்ன பண்ணலான்னா, புது வண்டி அந்த மாதிரி சொல்லி வேகமாலாம் வண்டி ஓட்டாதீங்க. பொறுமையாக ஓட்டுங்க. ஒரு இடத்துக்கு போகிறேன்னா ஒரு 5 நிமிஷம் முன்னாடியே கூட கிளம்புங்க. நீண்ட தூர தகவல்கள் உங்களுக்கு நல்லதாக வந்து சேருங்க. எதிலும் உங்களுக்கு நிதானம் தேவைங்க. அடுத்து உங்ககிட்ட வீண் வாக்குவாதம் செய்யறத கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்தீங்களா இது நன்மை தரும் மாதமாக விளங்குங்க. எதிலுமே நிதானமாக இருங்க. புதிய ஆர்டர்கள் ஏதாவது போட்டிருந்தீங்களா வச்சுக்கோங்களேன், அது கிடைக்கிறதுக்கு சற்று தாமதமாகுங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு குறிக்கோள் இல்லாமல் வீண் அலைச்சல், கூடுதல் உழைப்புலாம் இருக்குங்க. இதன் மூலம் மனக்கவலை, என்னடா இது வேலை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சோர்வும் உண்டாகுங்க. அதனால வந்துட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் இந்த மாதம் வேலை செய்கிற மாதிரியே இருக்குங்க. அதன் பிறகு சக ஊழியர்கள் உங்கள் கூட எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா, உங்ககிட்ட சாமர்த்தியமாக பழகி உங்களால் எல்லா காரியத்தையுமே அவங்க செஞ்சு முடிச்சுக்குவாங்க. நல்லா பேசுகிறாங்க, இந்த வேலையை பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு அவங்களுக்காக நீங்கள் உங்கள் வேலையை குறைச்சிக்கிட்டு அவங்க வேலையை பண்ணிங்களா வச்சுக்கோங்களேன், நீங்கள் நல்லா மாட்டிக்குவீங்க. அதனால் உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. மற்றவங்க வேலையை வந்துட்டு தேவையில்லாமல் தலைமையில தூக்கி போட்டுட்டு சுமக்காதீங்க.
சிம்பிளாக சொல்லணும்னு பார்த்தா உங்களது ஆஃபீஸ் விவகாரங்கள் எல்லாமே நீங்கள் சாமர்த்தியமாக நடந்துக்கிட்டீங்களா வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையுமே சமாளிச்சுட்டு நல்ல விதமாக கொண்டு போகலாங்க. மேல் இடத்துல இருக்கவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. மனம் விட்டு பேசுனா தீராத பிரச்சனை அப்படிங்கிறது எதுவுமே இல்லைங்க. ஏன்னா நீங்கள் பேசாமல் விட்டீங்களா வச்சுக்கோங்களேன், நடுவில் இருக்கிறவங்க யாராவது குட்டையை குழப்பிட்டு அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை, இந்த வேற்றுமை இதெல்லாம் ஏற்படுத்துவாங்க. அதனால் நீங்களாம் உங்களுக்கு மனசில் தோன்றதை நல்ல முறையில் பேசுங்க, சண்டை போடாமல். இதுதான் பிரச்சனை, இதுதான் வேணுங்கிறத நல்லா அன்பாக கொஞ்சம் பேசினீங்களா அவங்க அதை காது கொடுத்து கேட்பாங்க. மற்றவங்கள உங்கள் விஷயங்களில் மட்டும் பேச விட்டீங்களா வச்சுக்கோங்களேன், அந்த காரியத்தையும் சொதப்பிடுவாங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க அந்த விஷயங்களுமே. அதன் பிறகு கலைத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாமே வெளிநாடு போகணும்னு சொல்லிட்டு நிறைய ஆசை வச்சுருப்பீங்க. ஆனால் அது இது வரைக்கும் நடந்திருக்கவே நடந்திருக்காதுங்க. இவ்வளவு கஷ்டங்கள்லையுமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்புகள் வந்து சேருங்க. எதிர்பார்த்த தனவரவு மாத இறுதியில் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களோட திறமை பளிச்சிட்டு காணப்படும். அதன் மூலம் உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டவங்க கூட அட தெரியாமல் இவங்களை தவறாக நினச்சிட்டோம், ஆனால் இவங்க சரியாக தான் நடக்கிறாங்க அப்படின்னு உங்களை புரிஞ்சு நடந்துக்க கூடுவவங்க. மாத இறுதி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. எதிர்பார்த்த தனவரவு கிட்டும். உங்களது திறமை வெளிப்பட்டு காணப்படும். அரசியல் இருக்கவங்களுக்கெல்லாமே தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். உங்களது பயணங்கள் மூலம் காரிய அனுகூலம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனாலும் கூட நீங்கள் எதுலேயுமே எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. மாணவர்கள் எல்லாம் வந்துட்டு வண்டி ஓட்டிட்டு ஸ்கூல் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெதுவாக போங்க. நீங்கள் டூ வீலர்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. பாடங்களை கவனமாக படிக்கிறது ரொம்பவும் நல்லது. கவனச்சிதறல் ஏற்படக்கூடுங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பாட புத்தகத்தின் மீது கவனம் செலுத்துங்க. இப்போ வந்துட்டு விருச்சிகம் ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் வாழ்க்கை துணை மூலம் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா ஆதாயம் கிடைக்கக்கூடுங்க. அவங்களால உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உதவி கிடைக்குங்க. பிள்ளைகள் வழியில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் வந்தடையும். அவர்களால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்குங்க. கொஞ்சம் செலவுகளும் ஏற்படும். சுக பயணங்கள் கிடைக்குங்க. புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் தாமதமாகுங்க. அடுத்து அனுசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த மாதம் தேவையான பண உதவி கிடைக்கலாங்க. மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே உங்களை விட்டு விலகிடும். எதிரிகள் உங்களுக்கு நண்பர்களாவாங்க. கொடுக்கல் வாங்கல நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. உங்களால் உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவங்க எல்லாமே உங்ககிட்ட வந்துட்டு அவங்க பண்ணது தப்பு அப்படிங்கிறத உங்கள் முன்னாடியே ஒத்துக்கக்கூடிய சூழ்நிலையுமே உண்டாகுங்க. அடுத்து கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத செலவுகள் வருங்க. எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகுங்க. எதிர்பாராத பண வரவுமே மாத இறுதியில் கிடைக்குங்க. புதிய நண்பர்கள் சேர்க்கை உங்களுக்கு ஏற்படும். மற்றவங்களுக்கு வந்துட்டு உதவி செய்யறதுல நீங்கள் ஆர்வம் காட்டுவீங்க. இது வரைக்கும் இருந்த எதிர்ப்புகள் உங்களை விட்டு விலகுதுன்னே சொல்லலாங்க.
மேலும் உங்களது குடும்பம், தொழிலில் உள்ள அனைத்து காரிய தடைகளும் விலக பரிகாரமாக முன்பு கூறியது போலவே கந்த சஷ்டி கவசம் படித்து முருகப்பெருமானை வணங்கி வந்தால் உங்களது வாழ்க்கையில் உள்ள தொழில், குடும்பத்தில் உள்ள அனைத்து எதிர்ப்புகளுமே விலகுங்க. உங்களது குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து இன்பமுற்று வாழ முருகப்பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் 26, 27. சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தா 5, 6 இந்த 2 தேதியுமே சந்திராஷ்டம தினங்கள் வர்றதுனால அன்றைக்கெல்லாம் நீங்கள் கூடுதல் கவனமாக இருக்கணுங்க. நம்ம நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு கவனமாக இருக்கணும் தாங்க இந்த மாதம் முழுக்கவே இருக்குது. அதுவும் சந்திராஷ்டம தினங்கள் எல்லாமே வீண் வழக்கு வந்து உங்களை சேருங்கிறதுனால அன்றைக்கி ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.